ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாக்கில் இப்போ என்ன பார்க்க போகிறேன்னா, எங்கள் ஊரில் வந்துட்டு ஆற்றுல தண்ணி வந்துருச்சு. அதாவது ஆடி மாதம் பிறந்துருச்சு இல்லையா? பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. அதாவது நம்ம ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி டூர் போவோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு ஜில்னஸ் கிடைக்கும் பாருங்கள். அதே மாதிரி எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் இந்த பக்கம் அப்படியே கிராஸ் பண்ணி போகும்போது செம்ம கூலிங்காக இருக்கும். இந்த இடம் வந்துட்டு ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள், எங்கள் ஊர் ஆறு இதுதான். பட் ஆனால் வந்துட்டு சுத்தமாக இருக்காது. ஏன்னா அதில் கிடந்த குப்பைகள்லாம் அப்படியே அரிச்சிட்டு போகிறதுனால குளிக்கவோ இல்லை வந்துட்டு வேறு எதுவும் மீன் பிடிக்கவோ இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா, இன்னொரு 10 நாள் 15 நாள் ஆயிடுச்சுன்னா இதில் மீன் பிடிப்பாங்க. பசங்கள்லாம் வந்து குளிப்பாங்க. அப்புறம் வந்து துணியெல்லாம் துவைப்பாங்க. செம்ம சூப்பராகவே இருக்கும். எனக்கும் வந்து இந்த மாதிரி ஆற்றுல எல்லாம் குளிக்கிறதுக்கு, மீன் பிடிக்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போ ஜூம் பண்ணி காட்டினேன் இல்லையா, அது வந்து சந்தனக்கட்டை. அது வந்து ஏதோ அரிச்சிட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அது சந்தனக்கட்டை தானா இல்லை இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஊர்லேயும் தண்ணி வந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வரதுக்கு பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.